ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நிறைய பேர் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இப்ப புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப சொல்ல போற விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா குட்டியா ஒரு லைக்கும் கொடுத்துருங்க, எனக்கு இன்னுமே மோட்டிவேட்டடா இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு விஷயத்துக்கான சொல்யூஷன் தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பிரெக்னன்சி டைம்ல எனக்கு வந்து தொப்பை விழுந்துச்சு சிஸ்டர், அப்புறம் நிறைய பேர் சிட்டிங் ஜாப்ல இருக்கிறனால எனக்கு வந்து தொப்பை வருது இப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களால நமக்கு வந்து தொப்பை வந்து வருது. மேக்சிமம் இந்த பிரெக்னன்சி டைம் தான் நிறைய உமன்ஸ் வந்து இதை தான் வந்து ஃபேஸ் பண்றோம். அதுக்கு ஒரு பெஸ்டான ஒரு ஜூஸ் தான் வந்து நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இதை குடிக்கிறது மூலமா நீங்க வந்து சூப்பரா வந்து உங்களோட தொப்பைய ஒரு 10 to 20 டேஸ்க்குள்ளே ரொம்ப சூப்பரா வந்து குறைக்கலாம். அதை பத்தி தான் இன்னைக்கு வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க அதை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த தொப்பையை குறைக்கக்கூடிய ஜூஸ்க்கு முக்கியமான இன்கிரீடியன்ட்டே சுரக்காய் தான். இந்த சுரக்காயில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீர்ச்சத்து வந்து இருக்கு. அதாவது நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கு. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுவும் இந்த மாதிரி ஜூஸாக எடுத்துக்கும் போது நம்மளோட அடிமட்ட தொப்பை வந்து நல்லா வந்து குறையும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு சின்ன சுரக்காய் தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். அதை ரெண்டாக கட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு சின்ன சின்ன க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பிளைனாகவும் நம்ம வந்து அரைச்சி குடிக்கலாம். பிளைனாக அரைச்சிட்டு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி அப்படியே குடிச்சிடலாம். தண்ணி மாதிரி தான் வந்து இருக்கும், லைட்டாக ஸ்வீட்னஸாக தான் இருக்கும். இல்லை நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுரக்காயை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் உப்பு, இது மூணுமே வந்து நம்ம வந்து சேர்த்து இந்த சுரக்காய் கூட அடிக்கும்போது நல்லா வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு சூப் ஃப்ளேவரில் இருக்கும். அதனால் புளிப்பு சுவைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு லெமன் வந்து ஊற்றிக்கோங்க. இன்கேஸ் வந்து நான் நார்மலாகவே குடிப்பேன்னா நீங்கள் வந்து ப்ளைனாக நீங்கள் வந்து அரைச்சி ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவரோடு இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு எனக்கு வந்து பிடிக்கும். ஸோ என்ன மாதிரி நீங்களும் இருப்பீங்கன்னா இந்த மாதிரியும் ட்ரை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சிட்டு கொஞ்சம் வந்து திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் அப்படியே வந்து குடிச்சுப்பாங்க. எனக்கு வந்து ஃபில்டர் பண்ணாதான் என்னால் வந்து குடிக்க முடியும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைச்சிட்டோம்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி மாவு மாதிரி தான் இருக்கும். மாவு மாதிரி குடிக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் உமட்டுற மாதிரி கூட இருக்கலாம். இல்லை உங்களால் குடிக்க முடியும்னா நீங்கள் அப்படியே குடித்தா கூட ரொம்ப நல்லது தான். நான் வந்து ஃபில்டர் பண்ணிடுவேன். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு இப்படி கிண்டிகிட்டே இருந்தோம்னா அப்படியே சூப்பராக வந்து தண்ணி இறங்கிரும். லைட் க்ரீனில் வந்து சூப்பரான ஒரு தண்ணி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிம்பிளான ஜூஸ் தான், பட் இதோட எஃபெக்ட்ஸ் வந்து நிறையா இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் இந்த மாதிரி விட்டு விட்டு கூட நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். ஏன்னா ரெகுலராக குடித்தாலும் உங்களுக்கு வந்து ஜலதோஷம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 3 நாட்கள் கூட எடுத்துக்கோங்க. ஆனால் சூப்பரான ரிசல்ட் வந்து இதில் வந்து இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாரும் பார்த்திருப்பீங்க, சுரக்காய் ஜூஸ் வந்து இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்ப வந்து காமிச்சேன் இல்லையா? அதே மாதிரி நீங்க வந்து ஜூஸ் பண்ணி காலையில எழுந்திரிச்சதும் எம்டி ஸ்டொமக்ல நம்ம வந்து வார்ம் வாட்டர் இதெல்லாம் குடிப்போம் இல்லையா, அப்போ கூட குடிக்கலாம். இல்லன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வெயில் காலம் அதிகமாயிடுச்சு, நீங்க ஒரு மதிய நேரத்துல ஜூஸா கூட எடுத்துக்கலாம். இல்லாட்டி காலையில பிரேக்ஃபாஸ்ட் கூட இது ஒரு கப் வந்து நீங்க வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது நம்மளால சூப்பரா வந்து நம்மளோட தொப்பையை வந்து குறைக்க முடியும். நம்மளோட வெயிட்டும் வந்து நல்லாவே லாஸ் ஆகும். நிறைய இந்த ஜூஸ் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு மட்டுமே இல்ல, நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுகர் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க கூட இதை வந்து எடுத்துக்கலாம். பட் வந்து நிறைய பேருக்கு வந்து சளி பிடிக்கும் இல்லையா, சைனஸ் ப்ராப்ளம் மாதிரி இருக்கும்ல, அவங்க வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது, இல்லைன்னா டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு குடிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து நல்ல குளிர்ச்சி தர்றது ஒரு விஷயம். அதனால நமக்கு வந்து இதை வந்து குடிக்கும் போது நமக்கு வந்து வெயிட்டுக்கும் நல்லா லாஸ் ஆகும், தொப்பை லாஸ் ஆகும், ஹேர் ஃபால் வந்து நமக்கு வந்து கம்மியாகும். ஏன்னா நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணும்போது இந்த பிரச்சனை எல்லாமே நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அந்த சளி பிடிக்கும்னு நிறைய பேர் இருப்பீங்கல்ல, அவங்க மட்டும் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி இதை வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கேக்குறீங்க, இந்த ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டாலே நம்மளால வெயிட் வந்து லாஸ் பண்ண முடியுமா, தொப்பை குறைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல ஒரு டயட் வந்து பண்ணிட்டு தான் நம்ம வந்து அடிஷ்னலா இந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது சூப்பரா நம்மளால வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். ஸோ நீங்க ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணுங்க. அது என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு லாங் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது கூட நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு சிஸ்டர்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதோட லிங்க்கும் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. அதெல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணும்போது நம்மளால ரொம்ப சூப்பரா ஈஸியா ஹாப்பியா வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். தொப்பை வந்து தாங்க நிறைய பேருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது, அது ரொம்ப ஈஸியா வந்து குறைக்க முடியும். இந்த ரெசிபி கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா குட்டியா ஒரு லைக் கொடுத்துருங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து பயன்பெறலாம் இல்லையா? அவ்வளவுதான். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட இந்த vlog நான் வந்து முடிச்சுக்கிறேன். இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி.